இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு மூணு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் நாலாவது உறுப்பு எட்டு பை ஒன்பது மற்றும் ஏழாவது உறுப்பு அறுபத்தி நாலு பை இரநூத்தி நாற்பத்தி மூணு எனில் அந்த பெருக்குத்தொடர் வரிசையை காண்க. நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? ஒரு பெருக்குத்தொடர் வரிசை நம்மளே சொல்லியாச்சு. அதில் நாலாவது உறுப்பு பார்த்தீங்கன்னா எட்டு பை ஒன்பதுனும் ஏழாவது உறுப்பு வந்து அறுபத்தி நாலு பை இரநூத்தி நாற்பத்தி மூணு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு அந்த பெருக்குத்தொடர் வரிசை வந்து நம்ம கேட்டிருக்காங்க. அப்போது நாலாவது உறுப்பு நமக்கு தெ கொடுத்துருக்காங்க தெரியும், ஏழாவது உறுப்பு மதிப்பு கொடுத்துருக்காங்க நமக்கு தெரியும். அப்போது பெருக்குத்தொடர் வரிசை கேட்டிருக்காங்க. பெருக்குத்தொடர் வரிசை நம்ம நமக்கு தெரியும் A comma A R comma A R square. அப்போது இங்கே நம்ம முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த கொடுத்துருக்கிற ரெண்டு உறுப்பை வச்சு நம்ம ஏவோட மதிப்பையும் பொது விகிதம் ஆரோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பெருக்கு தொடர் வரிசை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போது பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அப்போது பொது உறுப்பு பாருங்கள், ஃபார்முலா என்ன? T N equal A R power அடுக்கு பாருங்கள் என் மைனஸ் ஒன். சரிங்களா? இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? நாலாவது உறுப்பு எட்டு பை ஒன்பது கொடுத்துருக்காங்களா? அதை எடுத்துக்கலாமா ஃபஸ்ட்டு. அப்போ வந்து நாலாவது உறுப்புன்னு நம்ம என்ன எடுப்போம்? டி ஃபோர்னு எடுப்போம். ஏன் நாலாவது உறுப்புன்னும் போது ஈக்குவல் மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு பை ஒன்பது கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அங்கே பிரதி இல்லாமா? இப்போது டி நாலு இந்த இடத்துல என்ன நமக்கு மதிப்பும் கொடுத்ததுனால ஈக்குவல் இங்கே எட்டு பை ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ டி என்னன்னும் போது A R power n minus one. அப்போ டி ஃபோர்னும் போது என்ன வருங்க? ஏவோட மதிப்பு நமக்கு தெரியாது, அப்போ அப்படியே எழுதிக்கலாம். ஆரோட மதிப்பு தெரியாது, இப்போ ஆர் அப்படியே போட்டுக்கலாம். என்ன என்ன நாலு. இப்போ நாலு மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் எட்டு பை ஒன்பது. சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஏஆர் பவர் நாலு மைனஸ் ஒன்று மூணா, மூணு ஈக்குவல் எட்டு பை ஒன்பது. சரிங்களா? இப்போது அதே போல் அடுத்து என்ன? ஏழாவது உறுப்பு அறுபத்தி நாலு பை இரநூத்தி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காங்களா? அப்போ அது எப்படி எடுப்போம்? டி செவன் எடுப்போமா? ஏழாவது உறுப்பு, ஏழாவது நாலாவது இது எல்லாமே எண் எண்ணிக்கை, அதனால் நம்ம எண்ணில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ டி செவன் ஈக்குவல் அறுபத்தி நாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு. இங்கே ஈக்குவல் கொடுத்து இதுக்கு அறுபத்தி நாலு பை இரநூத்தி நாற்பத்தி மூணு கொடுக்குறோம்னா இதோட மதிப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. நாம் கண்டுபிடிக்க போகிறது ஏவோட மதிப்பையும் ஆரோட மதிப்பையும் மட்டும்தான். இப்போ டி செவன்னும் போது இங்கே என்னக்கு பதில் ஏழா, அப்போ என்ன ஒரு ஏ அப்படியே வந்துடும். ஆர் பவர் என்னக்கு பதில் ஏழு மைனஸ் ஒன்று ஈக்குவல் அறுபத்தி நாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு.
இப்போ ஏழு மைனஸ் ஒன்று ஆறா? அப்போ A R power six divide by அறுபத்தி நாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு வருமா? இப்போது இதை வந்து நான் கண்டுபிடிச்ச ஃபஸ்ட்டு இதை வந்து சமன்பாடு ஒன்று எடுக்க போகிறோம். இப்போ கண்டுபிடிச்சது வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் வகுக்கலாமா? இப்போ சமன்பாடு ரெண்டை வந்து ஒன்றால் வகுக்க போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது சமன்பாடு என்ன? A R power six divide by ஒன்றாவது சமன்பாடு என்ன? A R cube equal A R power சிக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அறுபத்தி நாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு வகுத்தல் ஏஆர் க்யூப்க்கு என்ன கொடுத்துருக்காங்க? எட்டு பை ஒன்பது. இப்போ இதை கேன்சல் பண்ண முடியும் பார்க்கலாமா? பாருங்க, ஏக்கு ஏ கேன்சல் ஆயிரும். இங்கே பாருங்க, இங்கே ஆறுன்னு இருக்குது, ஆறு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ கேன்சல் ஆயிருமா? மூணு மூணு கேன்சல் ஆச்சுன்னா மீதி ஆர் பவர் மூணு வருமா? இப்போ இந்த அறுபத்தி நாலு டிவைடட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே இருக்கட்டும். இங்கே வகுத்தில் இருக்கிற இந்த எட்டு பை ஒன்பது வகுத்து தலைகீழியாக மேலே போகும்போது நமக்கு என்ன ஆகும்? ஒன்பது பை எட்டுன்னு வருமா? அப்போ இன்ட்டு கீழே வகுத்த கீழே இருக்கிற ஒன்பது மேலே வரும், மேலே இருக்கிற எட்டு கீழே வரும். பகுதி தொகுதியாகும், தொகுதி பகுதியாகும். கேன்சல் பண்ணலாமா? இப்போ பாருங்க, ஒரு எட்டு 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 இருபத்தி நாலா? அடுத்து பாருங்கள், இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? ஓர் ஒன்பது ஒன்பது, இருபத்தி நாலு எத்தனை ஒன்பது இருக்குது? ரெண்டு ஒம்பது பதினெட்டு. ரெண்டு ஒம்பது பதினெட்டுன்னு மீதி ஆறா? பாருங்க, ஆட் பண்ணுவோமா? அறுபத்தி மூணு. இப்போ அறுபத்தி மூணில் எத்தனை ஒன்பது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது. இப்போ ஏழு ஒன்பது நமக்கு அறுபத்தி மூணு. அப்போ ஆர் க்யூப் ஈக்குவல் என்ன வரும்? எட்டு டிவைட் பை இருபத்தி ஏழுன்னு வருமா? இது நமக்கு இப்போ ஆரோட மதிப்பு மட்டும்தான் வேணும். பாருங்கள், இப்போ இங்கே ஆர் க்யூப் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த பக்கம் நம்ம ஸ்கியூப் பண்ணுற போது இந்த ரெண்டு ஸ்கியூப் கேன்சல் ஆயிருமா? இந்த எட்டுன்றது எப்படி பிரித்து எழுதலாம் பாருங்கள். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதலாமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு டிவைட் பை அதே போல் இந்த இருபத்தி ஏழு எப்படி பிரித்து எழுதலாம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு எழுதலாமா? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. அப்போது ஆர் க்யூப் ஈக்குவல் எடுத்து எழுதிக்கோங்க. ஆர் க்யூப் ஈக்குவல் இப்போ இந்த ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு எப்படி எழுதலாம்? ரெண்டு ஸ்கியூப்னு எழுதலாமா? அதே போல் மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இது மூணு ஸ்கியூப்னு எழுதலாமா? இப்போ மேலேயும் கீழே பாருங்க கம்ம ஸ்கியூப் இருக்குது. அப்போ இது வந்து ஹோல் ஸ்கியூப்பை போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ ஆர் ஸ்கியூப் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு இன்ட்டு ஹோல் பவர் ஸ்கியூப். ரெண்டு பக்கம் இப்போ காமனாக ஸ்கியூப் இருக்கா? கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ கேன்சல் பண்ணிவிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? ஆர் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை மூணு. இப்போ நமக்கு ஆரோட மதிப்பு மட்டும் கிடச்சிருச்சு. சரிங்களா? இதை வச்சு ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போது ஆரின் மதிப்பை ரெண்டு சமன்பாடு இருக்குது, ரெண்டு எதில் வேணாலும் கொடுத்துக்கலாம். மதிப்பை ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றில் பிரதியிடும் போது ஏ ஆர் கியூப் ஈக்குவல் எட்டு பை ஒன்பதா என்ன? இப்போ ரெண்டில் பிரதியிடும் போது நமக்கு அறுபத்தி நாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு வரும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கேன்சல் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவோம். அதனால் ஒன்றில் வந்து எந்த நம்பர் சின்ன நம்பராக இருக்குதோ அதில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஏ ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு பை மூணா? ரெண்டு டிவைட் பை மூணு ஹோல் க்யூப் ஈக்குவல் எட்டு டிவைட் பை ஒன்பது. இப்போ இந்த கியூப் உள்ளது கொடுக்கும்போது சேம் இங்கே நமக்கு ஆர் கியூப் பண்ணும்போது எட்டு பை இருபத்தி ஏழு வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மதிப்பு தான் கிடைக்கும். இதுக்காக நம்ம கியூப்லேருந்து மாற்றி ஆர் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு பொது விகிதம் கிடைக்கணும், அதுக்கு தான் மாற்றி கண்டுபிடிச்சோம். சரிங்களா? இப்போ இங்கே டேரெக்டாக எடுத்து எழுதிக்கலாமா? எட்டு டிவைட் பை இருபத்தி ஏழு ஈக்குவல் எட்டு டிவைட் பை ஒன்பது. இப்போ நமக்கு ஏழு மதிப்பு மட்டும் தான். ஏவை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிறது இந்த பக்கம் வகுத்தல மாறுமா? இப்போ எட்டு பை ஒன்பது வகுத்தல் எட்டு பை இருபத்தி ஏழு. இப்போ ஏ ஈக்குவல் இப்போ இந்த எட்டு பை ஒன்பது அப்படியே இருக்கட்டும். இங்கே வகுத்தில் இருக்கிறது மேலே வகுத்து தலைகீழ் மேலே போகுமா என்ன நமக்கு இருபத்தி ஏழு மேலே வரும், எட்டு கீழே வருமா? அப்போ மாற்றி எழுதுனா இருபத்தி ஏழு டிவைட் பை எட்டுன்னு வரும். ஒரு எட்டு எட்டு கேன்சல் ஆயிருமா? ஒரு ஒம்பது ஒம்பது மூ ஒம்பது இருபத்தி ஏழு. அப்போ ஏ ஈக்குவல் மூணு. அப்போது இப்போ ஏவோட மதிப்பு இருக்குது, ஆரோட மதிப்பு இருக்குது. இதை வச்சு பாருங்கள், பெருக்குத்தொடர் வரிசை எழுதலாமா? பெருக்குத்தொடர் வரிசைக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A comma A R comma A R square comma etcetera. மூணு நம்ம எடுத்து எழுதுனா போதும். அப்போ எடுத்து எழுதும் போது ஏவோட மதிப்பு என்ன? மூணு கமா அடுத்து ஏ இன்ட்டு ஆறா. அப்போ ஏவும் ஏவோட மதிப்பையும் ஆரோட மதிப்பையும் பெருக்கணும். இப்போ ஏவோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை மூணு கமா ஏ என்ன நமக்கு மூணா, அப்போ மூணு கொடுத்துக்கலாம். இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு டிவைட் பை மூணு, ஸ்கொயர் கட்டுறதுனால ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போது மூணு கமா இப்போ பெருக்கில் இருக்கிற மூணுக்கும் வகுத்தில் இருக்கிற மூணு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு மட்டும் வரும். கம்மா மூணு அப்படியே இருக்கும். இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ரெண்டு ஸ்கொயர் டிவைட் பை மூணு ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு, மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. சரிங்களா? இப்போ பெருக்கலுக்கு மூணு இருக்குது, வகுத்தில் ஒன்பது இருக்குது. ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போ என்ன வரும் நமக்கு? மூணு கமா ரெண்டு கமா இப்போ ஒன்று இன்ட்டு நாலு நாலு தான் வரும். இப்போ நாலு டிவைட் பை மூணு. சரிங்களா? கமா எக்ஸட்ரா. இந்த இடத்துலையும் கமா எக்ஸட்ரா போட்டுக்கோங்க. எதுவுமே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். அடுத்து இதுதான் நமக்கு தேவையான பெருக்குத்தொடர் வரிசை. சரிங்களா?